கயல் சீரியலில் இன்று எழிலோட வாழ்க்கை தலைகீழா மாறின ஒரு துரோகமும் கயல் கொடுத்த நம்பிக்கையில தேவி நிமிர்ந்து நின்ன தருணமும் தான் கதை. பாலுவோட சதித்திட்டம் எழில் கனவை சுக்குநூறாக்கிடுச்சு. ஆரம்பத்துல தேவி கயல் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினப்போ பெண்கள்னா அழுவதற்கும் அடுப்படியில் இருக்கவும் மட்டும் இல்ல, சாதிக்க பிறந்தவங்கன்னு கயல் சொன்ன வார்த்தையை நினைவு கூர்ந்தது சிலிர்ப்பா இருந்தது. சாகுற வரைக்கும் உன் உதவிய மறக்க மாட்டேன்னு தேவி சொன்னது உருக்கம். வங்கிக்கு போற வழியில எழில் மேனேஜர் இளங்கோவோட காரை சரி செஞ்சு கொடுத்தாரு. அதுக்காக மேனேஜர் நன்றி சொல்லி லோன் கண்டிப்பா கிடைக்கும்னு வாக்குறுதி கொடுத்தப்ப எழிலுக்கு நம்பிக்கை வந்துச்சு. இத தூரத்துல இருந்து பார்த்த பாலு எழில அடிக்கிறத விட அவன் வாழ்க்கையை அழிக்கணும்னு முடிவு பண்ணான். அந்த மேனேஜர் தன் அண்ணன் பள்ளி நண்பன்கிறத வச்சு எழிலுக்கு லோன் கிடைக்காம செய்ய பாலு போட்ட திட்டம் படு பயங்கரம். ஹாஸ்பிடல்ல கயல் ரொம்ப சந்தோஷமா, இன்னைக்கு என் புருஷனுக்கு லோன் கிடைச்சிரும், புது தொழில் தொடங்க போறாருன்னு நர்ஸ் கிட்ட சொல்லிட்டே இருந்தா. ஆனா அங்க பேங்க்ல நடக்க போற விபரீதம் பாவம் அவளுக்கு தெரியல. பேங்க்ல தர்மலிங்கம் பெரியப்பா பெருமையா எழில கூட்டிக்கிட்டு மேனேஜர் ரூமுக்கு போனாரு. இந்த கையெழுத்து உன் தலையெழுத்தையே மாத்த போகுதுன்னு அவர் சொன்னது இப்படி நெகட்டிவா நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ரோட்ல நல்லா பேசின மேனேஜர் உள்ள போனதும் அப்படியே பிளேட்டை மாத்திட்டாரு. டாக்குமெண்ட்ஸ் சரியில்லைன்னு சொல்லி லோன் தர முடியாதுன்னு விரட்டினப்போ எழில் உடஞ்சு போயிட்டாரு. இது எல்லாம் பாலுவோட வேலைன்னு தெரியாம எழில் கலங்கி நின்னதோட எபிசோட் முடிஞ்சது.